குமரி மாவட்டத்தில் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தொல்லியல் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் இயங்கும் பார்த்திபபுரம் பார்த்தசாரதி கோவில் மற்றும் பழமை வாய்ந்த மாங்காடு பால தண்டாயுதபாணி சுவாமி கோவில்களில் வைக்கப்பட்டிருந்த விலை மதிப்புமிக்க ஐம்பொன் சிலைகளை திருடிச் சென்ற மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருட வந்த நபர்கள் கோவிலுக்குள் ஏறுவதற்கு முன்பு பயபக்தியுடன் காலணிகளை வெளியே கழற்றி வைத்துவிட்டு சென்றுள்ளது சுவாரஸ்யம். குமரி மாவட்டத்தில் 9ஆம் நூற்றாண்டில் ஆண்ட ஆயர்குல மன்னரால் கட்டப்பட்ட பார்த்திபபுரம் பார்த்தசாரதி கோவில் உள்ளது. பல்வேறு வரலாற்று சிறப்புகளை பெற்ற இக்கோவில் தற்போது தொல்லியல் துறையின் கீழும் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்கி வரும் இந்த கோவிலில் விலை மதிப்புமிக்க ஐம்பொன் சிலைகள் மற்றும் வெள்ளிமுக சார்த்துகள், வெண்கல விளக்குகள் உள்ளிட்ட பல பொருட்கள் உள்ளன. இவற்றை இந்து சமய அறநிலையத்துறையின் மற்றும் தொல்லியல் துறையினர் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். இந்த கோவிலில் தினமும் காலை மாலை வேளைகளில் பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இதற்காக சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். அதன்படி இன்று காலை கோவிலை திறக்க கோவில் பூசாரி வந்தபோது கோவில் உள்பக்க மூல பிரகார கதவு உடைக்கப்பட்டு கிடந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பூசாரி கோவிலின் உள்ளே சென்று பார்த்தபோது மூலவர் சிலைக்கு அருகில் வைக்கப்பட்டிருந்த 2 அடி உயரம் கொண்ட கிருஷ்ண பகவானின் ஐம்பொன் சிலை மாயமாகி இருந்துள்ளது. மேலும் கிருஷ்ணருக்கு சார்த்தப்படும் வெள்ளி அங்கிகளும் மாயமாக இருந்துள்ளதைக் கண்டு பூசாரி ஆலய நிர்வாகிகள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த அதிகாரிகள் புதுக்கடை போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் அந்த பகுதியில் விசாரணை நடத்தி வந்த நிலையில் மங்காடு அருகே தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள 2000 ஆண்டு பழமை வாய்ந்த பால தண்டாயுதபாணி முருகன் கோவிலிலும் ஐம்பொன் சிலை திருடப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் போலீசார் அங்கு சென்று விசாரணை நடத்திய போது அங்கும் கோவிலின் மூலப்பிரகார கதவு உடைக்கப்பட்டு அங்கிருந்தும் 1.5 அடி உயரம் 25 கிலோ எடை கொண்ட ஐம்பொன் சிலையும் திருடப்பட்டு முருகன் கைகளில் வைக்கப்பட்டிருந்த 2 வேல்களை எடுத்து வெளியே வைத்துவிட்டு கோவில் மணிகளை வெளியே எடுத்து எறிந்துவிட்டு சென்றிருந்தது தெரிய வந்தது. அந்த நேரத்தில் கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்னதாக காலணியை கோவில் முன்பு பயபக்தியோடு கழற்றி வைத்துவிட்டு சென்றுள்ளனர். இதையடுத்து போலீசார் 2 கோவில்களிலும் ஒரே நேரத்தில் திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் யார் என்பதை கண்டறியும் விதமாக அந்த பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களில் இருந்து திருட்டு நடந்துள்ள சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.